Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் மகர ராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். பொதுவாங்க மார்கழி மாதத்துக்கு 12ஆம் இடத்துல சூரியன் வந்துட்டார். இப்போ மகர ராசிக்கு பாத சனி நடக்குதுங்க. மார்கழி மாதம் 4ஆம் தேதி நம்மள மேலே இருந்த சனி பகவான் விலகி பாதத்துக்கு வந்துட்டார். இந்த மாதம் பாருங்கள், பாத சனி, பாதத்தில் சூரியன். 12ஆம் இடங்கிறது பாதஸ்தானம் தாங்க, படுக்கை ஸ்தானம், பிரயாணஸ்தானம். அப்போது நமக்கு இந்த சூரியன் 12ல் இருந்தால் இந்த மாதத்தில் தூக்கம் போச்சுங்க. ஆமாம், அதாவது 12ல் சூரியன் வந்து உங்களுக்கு 2ல் சனி இருக்கிறாரே, இது மாதிரி நமக்கு சிரமமான மாதம்தான் இது. ஆனால் ஜென்ம சனி விலகிடுச்சுங்க. மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல போய் ஆட்சிக்கு வந்துட்டார். நான் ஏற்கனவே சனி பயிற்சியில் சொல்லியிருக்கிறேன், மகர ராசிக்கு சனி பகவான் பாத சனி 50% தான் கெடுதல் பண்ணுவார், 50% நன்மையை செய்வார்னு. பாத சனி எல்லா ராசிக்கும் நல்லதும் கெட்டதும் கலந்து செய்யுங்க. ஏன்னா ஏற்கனவே 5 வருஷமாக படாத பாடுபட்டிருப்பாங்க எல்லா ராசிக்காரங்களும். சனி பிடிக்கும்போது முதல் 2.5 வருஷம் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு விட்டுரும். ஜென்ம சனி நம்மளை பெட் பேஷண்ட் ஆக்கிட்டோம். கடைசியில் 2.5 வருஷம் நமக்கு நல்லதும் கெட்டதும் கலந்து நடக்கணும். எல்லா ராசிக்கும் அதுதாங்க பலன். இதில் வந்து இந்த ஆட்சி போயிடும்போது கொஞ்சம் கூடுதலான நன்மைகள் கிடைக்குங்க. இப்போ மகர ராசிக்கு 2ல் சனி ஆட்சியாக இருக்கிறார். பணப்பழக்கம் கூடுதலாக இருக்கும், பேச்சு நல்லாயிருக்கும், எல்லா வகையிலும் நன்மையாக இருக்கும். இருந்தாலும் இந்த மாதம் எச்சரிக்கை தேவை. 12ல் இருக்கிற சூரியன் அடுத்த மாதமும் நம்ம மேலே சூரியன் உட்காந்துருப்பார், தை மாதமாக. அப்போ மார்கழி டென்ஷன், தை மாதம் டென்ஷன், மாசியும் டென்ஷன். 2ல் சூரியன் வந்துடுவார், 2ல் சனி இருப்பார். ஆகையினால நமக்கு எப்போ இருந்து யோகம்னா பங்குனி போயிடணுங்க. பங்குனி போனால் தான் நமக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். இந்த 2ல் இருக்க ஜென்ம சனி விடுதலையானோட பலனெல்லாம் அதிலேருந்து வந்து நமக்கு கிடைக்குங்க. நீங்கள் புலம்ப போகிறீங்க. ஏன்னா எப்பா சனி இருக்கும்போது நல்லா இருந்தேன், இந்த சனி பயிற்சி சனி பயிற்சின்னாங்க, சனி பேர்ந்து நம்மளுக்கு பேர்ந்தெண்ணையிலேருந்து நம்மளை போட்டு வாட்டுதுங்கிற ஒரு பேர் புலம்பல் புலம்புவீங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. சனி பேர்ந்தது உண்மைதான். குடும்பஸ்தானத்துக்கு வந்துட்டார், பாதத்துக்கு வந்துட்டார். அதனால் இந்த பாத சனி பல நன்மைகளை செய்வார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க மகர ராசிக்காரவங்க. ஏன்னா இருந்து பார்த்தா தான் தெரியும், ஒரு பாட்டு சொல்லிட்டு போயிடுவாரும்பாங்க.
வாஸ்தவம் தாங்க. ஏன்னா அனுபவிக்கிறவங்களுக்கு தானே கஷ்டம் தெரியும். படாத பாடு பட்டிருக்கீங்க நீங்கள் 5 வருஷமாக. நட ஒட பாவனை எல்லாம் கெட்டு போயிடுச்சு. எல்லாரும் விரோதம் பண்ணிக்கிட்டோம். நம்ம பண்ணலை, நம்ம நல்லது செஞ்சால் கூட விரோதமாக ஆயிடுவோம். அந்த மாதிரி மகர ராசிக்கு தள்ளப்பட்டாங்க. அது மாதிரி நமக்கு கெட்ட பேர் வந்துச்சு, பணம் முடம் வந்துச்சு, வீட்டுக்காரமாகவே நம்மள்ட்ட எதிரியாக போயிடுவாங்க. இது மாதிரி எல்லா வகையிலையும் சூழ்நிலையிலையும் கடந்த 5 வருடமாக படாத பாடு பட்டுட்டு இருக்கோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மார்கழி மாதத்தை தள்ளுங்க, தை மாதத்தை தள்ளுங்க. மாசி மாதம் கூட கொஞ்சம் பரவாயில்லைங்க நமக்கு. அப்படியே இருந்து பங்குனி மாதம் நம்ம அதிக நற்பலனை பண்ணோம். என்ன இருந்தாலும் குரு பலன் வேணுங்க. குரு எப்போ போகிறார்? 5ஆம் இடத்துக்கு போகிறார். குரு எப்போ போகிறாரு? 1/5/2024. அதில் ஒரு வருஷம் இருக்கிறார். அப்போ இந்த மகர ராசிக்காரவங்களுக்கெல்லாம் 1/5/2024க்கு அப்புறம்தான் நம்ம நினைச்ச காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். இப்போ பாதசனி வந்துருச்சுங்கிறது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஆஹா, என்னடா நம்ம போட்டு நம்ம சனி பயிற்சியை சங்கடப்பட்டோம், சனி பெயர்ந்த பிறகு இருக்கிறதும் கெட்டு போயிட்டு கிடக்குது அப்படிங்கிற எண்ணங்கள் மாறுறதுக்கு 1/5/2024 பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர்றாரு. அதுவும் magara laknam மகர ராசிக்கு பிடித்தமான இடங்க சுக்கிரன். ஏன்னா சுக்கிரன் ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் magara rasi மகர லக்கணத்துக்கு அதிக நன்மையை செய்வார். 5 குடையவரும் அவர் தான், 10 குடையவரும் அவர் தான். சனியும் சுக்கிரனும் ரொம்ப உறவுங்க. அந்த இடத்துக்கு குரு போய் உட்கார்ந்த உடனே எதிரி வந்து நம்ம இடத்துல வந்து உக்காந்தாருன்னா எதிரிக்கு நண்பன் ஆகிடுவார், எதிரியே நண்பன் ஆகிடுவாங்க. அப்போ மகர ராசிக்கு பொறுமையாக இருந்துங்க. இந்த 5 வருஷம் பொறுமையாக இருந்தது பெருசு இல்லைங்க. இந்த 3 மாதத்தை பொறுமையாக இருங்க. நமக்கு 1/5/2024லேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் அந்த குரு அங்கே தான் இருக்கிறார். அதில் எல்லா நன்மைகளையும் செய்திடுவார் இந்த பாதசனி. அடுத்தபடியாக மகர ராசிக்கு 2026, 27, 28 தொடர்ந்து நமக்கு ஒரு நல்ல காலங்க. அது எப்போ உங்களுக்கு ஞாபகம் உங்கள் அந்த வயசில் இருந்தாங்க அனுபவிச்சிருக்கலாம். 1996, 1997, 98 வந்துச்சுங்க.
அந்த வந்து அதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ செய்கிறத விட இந்த 2026, 27, 28 கூடுதலான நன்மை செய்வார். ஏன்னா அந்த இடத்துக்கு இன்னுமே 30 வருஷம் கழித்து தான் வருவார். அப்போ இப்போவே நமக்கு என்ன வயசாகிடுச்சு, இந்த 30 வருஷம் கழித்து கொடுத்தா அந்த யோகத்தை நம்ம அனுபவிக்க நம்ம உடல் ஒத்துழைக்காது. ஆகையினால் இந்த தடவை ஸ்ட்ராங்காக கொடுத்துருவார். ஆகையினால் அதுக்கு பேஸ்மெண்ட் போடுவார் 2024, 25, 26. அனுபவிக்கிறது 2026, 27, 28. அதனால் மகர ராசிக்காரவங்க இந்த மாத பாத மாதத்தில் மார்கழியும் தையும் நமக்கு சிரமமான மாதம்தான். அதை ஏற்றுக்கிட்டு தெய்வ சிந்தனையோடு, ஆனால் ஒரு மாற்றங்கள் இருக்குங்க. சனி பேர் ஜென்ம சனி விடுதலைங்கும்போது உடல் ரீதியாக மன ரீதியாக சில சங்கடங்கள்லாம் விலக தான் செய்யும். இருந்தாலும் டென்ஷன் கூடுதலாக இருக்கும். பொறுமையாக இந்த மாதத்தை தள்ளுங்க. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். ஏன்னா பாதத்தில் சனி வந்திருக்கு பாருங்கள் உங்களுக்கு. அதுலேயும் இந்த மகர ராசிக்காரங்க மார்கழி மாதம் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். ஏன்னா எப்பொழுதுமே நான் உங்களுக்கு பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க, நம்ம பிறந்த மாதம் ரீபர்த், அந்த மாதம்லாம் ரொம்ப அடக்கமாக இருக்கணுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், நம்ம ராசிக்கு 8வது ராசியில் சூரியன் வரையில் சிரமம். இப்போ வந்து மகர ராசிக்கு சொல்கிறேன். மகர ராசிக்கு பாருங்கள், மகர மாதத்தில் சந்திரன் வந்து தை மாதம் வரும் சூரியன், அப்போ டென்ஷனாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், பிறந்தாமா மகரத்தில் எந்தெந்த மாதம் அவங்க பிறப்பு இருக்கோ அந்த மாதத்தில் ரீபர்த்து, அது சங்கடங்கள் படும். அடுத்தது 8வது ராசியான ஆவணி மாதம் வருது பாருங்கள், அதில் சூரியன் இருப்பார், அது நமக்கு இடைஞ்சலாக இருக்கும். இது மாதிரி சந்திராஷ்டம மாதம்னு பேருங்க. அதனால் இந்த மார்கழியில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்க தான் செய்யும். தை மாதமும் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு நல்லது செய்யுங்க. அதனால் தைரியமாக இந்த பாத சனியை நல்லது தான் செய்ய போகிறாரு. ஆகையினால் இந்த மார்கழி மாதத்தை மெதுவாக அப்படியே காயை நவுத்துங்க. யாருக்கிட்டையும் கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையாக கையாளுங்க. 5 வருஷம் நீங்கள் கையாண்டது பெருசு இல்லை. இந்த 3 மாதத்தை சூதனமாக அப்படியே மெதுவாக தள்ளுங்க. 1/5/24லேருந்து உங்கள் காட்டில் தான் மழை பெய்ய போகுது. அதனால் நினச்சதெல்லாம் நடக்க போகுது. அது பெரிய நன்மையை செய்யும் ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் நமக்கு சனி பெய்ந்த பிறகு அபரிதமான யோகத்தை செய்ய போகுது. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் 20/12, 27/12, 29/12, 31/12, அடுத்தது ஜனவரி 1ஆம் தேதியே டென்ஷனுங்க. ஜனவரி 1ஆம் தேதி டென்ஷன் ஆகிடாதீங்க. நியூ இயர்னு சொல்லிவிட்டு அங்கே இங்கே போய் அலையாதீங்க. 12 மணி ஆச்சுடான்னு வெளியே கிளம்பாதீங்க, சங்கடங்கள் வரும். அடக்கொடுக்கமாக இருங்க. ஜனவரிக்கு 1/1/2024 நமக்கு டென்ஷனான நாள். 2ஆம் தேதி 1, ஜனவரி 2ம் டென்ஷன், ஜனவரி 3ம் டென்ஷன். பொறுமையாக இருங்க. 5ஆம் தேதியும் டென்ஷன். ஜனவரி 1, 2, 3, 5 வரிசையாக இருக்குது. 10/1 டென்ஷன். இந்த நாளெலாம் டென்ஷனான நாளுங்க. எச்சரிக்கையாக இருங்க. பாதத்தில் சூரியன் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து தெய்வ சிந்தனையோடு இருந்து இந்த மார்கழி மாதத்தை சூதகமாக தெய்வ அனுகூலத்தோடு இந்த மாதத்தை தள்ளுங்க. நன்றி.